பம்பர் குழுக்கள். நம்ம இன்னைக்கு நடக்க போகிற ப்ரோக்ராம் வந்து ஃபுல் டே நடக்க போகுது. கிட்டத்தட்ட 10 மணிலேருந்து சாயந்தரம் 5-6 மணி வரைக்கும். நம்ம மெயின் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் மதியம் ஃபுல்லாக நிறைய கேம்ஸ் இருக்குது. த்ரூ அவுட் the டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்பர் குழுக்கள் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு டிக்கெட்டுடைய விலை 50 ரூபா. ஒரு டிக்கெட்டுடைய விலை 50 ரூபா. ஒருத்தர் ரெண்டு பேர் ரெண்டு டிக்கெட் வாங்கலாம். மேக்ஸிமம் ரெண்டு டிக்கெட் தான் அலௌடு ஒருத்தருக்கு. பம்பர் குழுக்களும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ 50 ரூபா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 3 டைம்ஸ் ப்ரைஸ் இருக்குது. 3 டைம்ஸ் ஹையர் ப்ரைஸ் இருக்குது.
வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நம்ம முப்பெரும் விழாவுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து மாணவ மாணவிகளுக்கான மூன்றாம் ஆண்டு விழா. லாஸ்ட் 2 இயர்ஸ் கண்டக்ட் பண்ணோம். அதே மாதிரி இது வந்து மூன்றாம் ஆண்டு பாராட்டு விழா. மூன்றாம் ஆண்டு பாராட்டு விழா புதுசாக இருக்கட்டும் தான் வேற ஒரு இடத்துல வச்சிருக்கோம். அதனால தான் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு முப்பெரும் விழாவாக நாங்கள் வச்சிருக்கோம். முப்பெரும் விழாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மெயின் வந்து நமக்கு வந்து மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழா தான். 10th PUC படித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாட்டு பெருவிழா. தமிழர் பண்பாட்டு பெருவிழானா என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து தமிழருடைய பண்பாட்டான வேஷ்டி, ஷர்ட்டு, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, சாரி, சல்வார் இதில் வந்திருக்கிறதா வந்து நம்மளுடைய ஒற்றுமையை வந்து காட்டுது. அதுக்காக தான் வந்து ரகு சார் திருப்பி திருப்பி போட்டுட்டு இருந்தார். ஸோ தமிழர் பண்பாட்டு பெருவிழானா ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து இருக்கிறது தான். இதை சார்ந்து எங்களால் என்ன பண்ண முடியுமோ போஸ்ட் லஞ்சுக்கு அப்புறம் நிறைய கேம்ஸ் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ எங்களுடைய குறிக்கோளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக திரும்பி வீட்டுக்கு போகணுன்றது தான். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறு தொழில் முனைவோர் பங்களிப்பு விழா. சிறு தொழில் முனைவோர் பங்களிப்பு விழானா இது அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் மாதிரியும் ப்ளஸ் தொழில் செய்வங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சிறப்பு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி தான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி அவங்களும் நமக்கு மைசூர் தமிழ் சங்கத்துக்கு ஏதாவது சிறப்பு செய்யணும்னு சொல்லிட்டு தினமலர் வந்து பார்த்தீங்கன்னா, தினமலர் வந்து அவங்களுடைய ஆண்டு சந்தா வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா. நீங்கள் வெளியே ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா நம்ம மைசூர் தமிழ் சங்கத்துக்காக அவங்க சிறப்பாக வந்து ஆண்டு சந்தா வந்து 3000லேருந்து வெறும் 1999 ரூபாய் மட்டும் பண்ணி தராங்க இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தினமலர் சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசாக ஒரு பெட் ஸ்ப்ரெட் இல்லைன்னா ஒரு லேப்டாப் பேக் அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ தினமலருடைய கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது போயிட்டு நீங்கள் சந்தா ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கான சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்த பரிசே வந்து பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட் உங்களுக்கு 2000 ரூபா. ஸோ உங்கள் கையில இருந்து எதுவும் நீங்கள் லூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ 3000லேருந்து அவங்க 1999 ரூபாய் மட்டுமே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தினகரன். ஸோ தினகரனும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆண்டு சந்தா 3000லேருந்து 1999 ரூபாய்க்கு பண்ணி தராங்க. இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணுற அத்தனை பேருக்குமே வந்து தினகரனும் அதே மாதிரி ஆண்டு சந்தா 1990 ரூபாய்க்கு பண்ணி தராங்க. அவங்களுடைய சிறப்பு பரிசாக பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சிறப்பு பரிசு தராங்க. அதே மாதிரி இந்த கம்ப்ளீட் இயருக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் கிடையாது. ஸோ அதே மாதிரி சிறு தொழில் முனைவோரில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து மகேஸ்வரின்னு சொல்லிட்டு அவங்க home made handbags and purse அவங்க ஒரு குடில் போட்டிருக்காங்க. ஸோ அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக அவங்களும் ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் எல்லாருக்கும் நமக்கு தராங்க. ஸோ அதுவுமே வந்து லெஃப்ட் சைடில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் டெக்ஸ்டைல்ஸ், அகரார தெருவில் இருக்க செந்தில்குமார் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக சிறப்பாக ஒரு 5% டிஸ்கவுண்ட் தராங்க. இந்த மாதிரி ஒரு கார்டு தராங்க. இந்த கார்டை வந்து நீங்கள் இந்த இயர் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். 1 இயர் வேலிடிட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா வெறும் 3 வருஷம், 3 மாதம், 4 மாதம் தான் கொடுப்பாங்க எங்கே பார்த்தாலும். ஸோ செந்தில்குமார் அகராரா டெக்ஸ்டைல்ஸில் வந்து நமக்கு சிறப்பாக வந்து ஒரு 5% டிஸ்கவுண்ட் தராங்க. ஸோ நம்மளுடைய விழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ விழா நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் விழா முடிஞ்சு நம்ம லஞ்ச் டைம் அது வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 மணிக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த லஞ்ச் டைமில் இந்த குடியில் வந்து யூஸ் பண்ணிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ லஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மழை வரதுனால கொஞ்சம் இப்படி இப்படி ஆயிடுச்சு. ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் கிளியராக அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸோ இந்த 4 பேருமே வந்து சிறு தொழில் முனைவோரில் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக எல்லாருமே வந்து ஒரு டைம் பார்த்து என்ன யூஸ் பண்ணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோன்னு கேட்டுக்கொண்டு போய். Thank you. அதே மாதிரி இந்த விழா வந்திருக்கும் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். ஸோ வந்திருக்க அனைவருமே வந்து தமிழ் சங்கத்தில் யாரெல்லாம் மெம்பர்ஷிப் ஆகலையோ அவங்க வந்து புதுசாக ஒரு மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கலாம். புது மெம்பர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்ம தமிழ் சங்கம் ஒரு டேபிள் போட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ புது மெம்பர்ஷிப் நீங்கள் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் வாலண்டியர் சார்பில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர் போயிட்டு இருக்கு. அந்த பதிவு வந்து எங்களுக்கு சும்மா எவ்வளோ பேர் வராங்க, எந்த ஊர்லேருந்து வராங்கன்னு ஒரு சில டேட்டாவுக்காக தேவைப்படுது. ஸோ பதிவுன்னு சொல்லிட்டு 2 டேபிள் இருக்குது. அந்த பதிவில் ஃபேமிலிக்கு யாராவது ஒருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விழா ஃபுல்லாக வந்து நமக்கு 2 பம்பர் குழுக்கள் இருக்கு. மொதல் பம்பர் குழுக்கள் வந்து என்னன்னா அது எங்கள் வாலண்டியர் சார்பில் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு 10 டைம் வந்து ஒரு குழுக்கள் நடத்த போகிறோம். நீங்கள் வாங்குற டிக்கெட்டில் ஒரு நம்பர் இருக்கும். தயவுசெய்து அந்த டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் உங்கள் பரிசு. ஒரு டிக்கெட்டின் விலை 50 ரூபா. ஒரு ஆளுக்கு 2 டிக்கெட் அலோவ் பண்ணுறோம். பட் ஒரு ஃபேமிலியில் நீங்கள் எத்தனை பேர் வேணால் வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் 2 ticket, wife 2 ticket, பசங்களுக்கு 2 டிக்கெட் நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஒரு டிக்கெட்டின் விலை 50 ரூபா. ஸோ அங்கே மேக்ஸிமம் 500 பேர் இருக்குது. 500 சேலான்றது தான் எங்களுடைய நம்பிக்கை. ஸோ ஆனால் நீங்கள் போடுற 50 ரூபாய்க்கு கண்டிப்பாக வந்து 3 டைம் அதிக மடங்கு தான் உங்களுக்கு பரிசு காத்துட்டு இருக்கு. ஸோ குழுக்கள்ல இன்னைக்கு ஃபுல்லாக 10 டைம் குலுக்குவோம். ஸோ நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும், 2 மணிக்கு போகணும், எனக்கு இப்போ குலுக்குங்க அப்படின்னா குலுக்க முடியாது. ஸோ விழா ஸ்டார்ட் பண்ணி எண்டுக்குள்ளே நாங்கள் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு 1 மணிலேருந்து அந்த குழுக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் தமிழ் சங்கத்துடைய யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு தனியாக ஒரு பம்பர் குழுக்கள் இருக்குது. இது வந்து நீங்கள் மைசூர் தமிழ் சங்கம் யூடியூப்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் ஆகலைன்னா இன்னைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்போவே நீங்கள் ஆன் ஸ்பாட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் பண்ண யூடியூப் சப்ஸ்கிரிப்ஷனை நம்ம பசங்க தனியாக டேபிள் போட்டிருக்காங்க. அங்கே நீங்கள் சப்ஸ்கிரைப் காமிச்சிட்டு உங்கள் பேர் எழுதிக்கோங்க. அதுவும் ஒரு தனி பம்பர் குழுக்கள் இருக்குது. இது ரெண்டுமே வந்து வேற வேற பம்பர் குழுக்கள். ஸோ 2 குழுக்கள் இருக்குது. அதே மாதிரி விழா முடிஞ்சு நீங்கள் லஞ்சு சாப்பிடும்போதே வந்து கல்ச்சுரல்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கல்ச்சுரல்ஸ் முடிஞ்சு 2லேருந்து 2:30க்குள்ளே வந்து விளையாட்டுகள். ஸோ எல்லாருக்குமான விளையாட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே கலந்துட்டு என்ஜாய் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஹாய், ஹலோ அண்ட் welcome, நமஸ்காரா. இப்படி எந்த மொழியில் நம்ம பேசினாலும் வேலைக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் வெளியூருக்கு வந்தாலும் மொழி தெரியா ஊரில் உங்ககிட்ட வந்து அண்ணா நீங்கள் தமிழா அப்படின்னு கேட்குறப்ப வர்ற மகிழ்ச்சிக்கும் ஒரே காரணம், ஒரே சொல், நம்ம தமிழ். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி வளர்ந்த மூத்த மொழி நம்ம தமிழ். தமிழன் என்ற ஒரு இடம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அப்படிப்பட்ட தமிழனின் பண்பாட்டை பறைசாற்றும் விதமாக நடைபெறும் இந்த மைசூர் தமிழ் சங்கத்தின் விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறது நமது மைசூர் தமிழ் சங்கம்.
இந்த தமிழ்ச்சங்கத்தின் சீஃப் கெஸ்டாக வரவிருப்பது திரு அனிதா கு கிருஷ்ணமூர்த்தி, தலைவர், திருப்பூர் தமிழ் இலக்கியச் சங்கம், அறிவே ஆயுதம் தன்னம்பிக்கை பேரவை. அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திரு அனிதா கு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Digital Business Development and Solution Head, L&T Technology Service Limited, Mysore அவர்களையும் மேடைக்கு. அடுத்தபடியாக குத்துவிளக்கு ஏற்றி இந்த விழாவை தொடங்கவிருக்கிறோம். முதலாவதாக திரு எஸ் பிரான்சிஸ், தலைவர், மைசூர் தமிழ்ச் சங்கத்தை மேடைக்கு அழைத்து குத்துவிளக்கு ஏற்ற அழைக்கிறோம்.
அடுத்து திரு அனிதா கு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை குத்துவிளக்கு ஏற்ற அழைக்கிறோம். திரு அனிதா கு கிருஷ்ணமூர்த்தி. ஓகே. அடுத்ததாக திரு ராம்குமார் அவர்களை குத்துவிளக்கு ஏற்ற அழைக்கிறோம். மிஸ்ஸஸ் வள்ளி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம், தமிழ் பள்ளியின் ஆசிரியர். அடுத்ததாக அமுதா பிரசாத் மேடைக்கு வந்து குத்துவிளக்கை ஏத்தும்படி அழைக்கிறோம்.
दीपज्योतिर्नमोऽस्तु ते, दीपज्योतिर्नमोऽस्तु ते। दीपज्योतिः परब्रह्म, दीपज्योतिर्जनार्दनः, दीपज्योतिः परब्रह्म, दीपज्योतिर्जनार्दनः, दीपो हरतु मे पापं, सन्ध्यादीप नमोऽस्तु ते। ओ दीप ब्रह्मरूपस्त्वं
அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரையும் எழுந்து நிற்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தற்போது கர்நாடக ராஜ்ய நாடகீதை.
ಜೈ ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ, ಜಯ ಸುಂದರ ನದಿ ವನಗಳ ನಾಡೆ, ಜಯ ಹೇ ರಸ ಋಷಿಗಳ ಬೀಡೆ. ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ. ಶಂಕರ ರಾಮಾನುಜ ವಿದ್ಯಾರಣ್ಯ ಬಸವೇಶ್ವರ ಮಧ್ವರ ದಿವ್ಯಾರಣ್ಯ, ತನ್ನ ಷಡಕ್ಷರಿ ಪೊನ್ನ ಪಂಪಲ ಗುಮಿಪತಿ ಜನ್ನ, ಕುಮಾರವ್ಯಾಸರ ಮಂಗಳಧಾಮ, ಕವಿ ಕೋಗಿಲೆಗಳ ಪುಣ್ಯಾರಾಮ, ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ. ಸರ್ವ ಜನಾಂಗದ ಶಾಂತಿಯ ತೋಟ, ರಸಿಕರ ಕಂಗಳ ಸೆಳೆಯುವ ನೋಟ, ಹಿಂದೂ ಕ್ರೈಸ್ತ ಮುಸಲ್ಮಾನ ಪಾರಸಿಕ ಜೈನರುದ್ಯಾನ, ಕನ್ನಡ ನುಡಿ ಕುಣಿದಾಡುವ ಗೇಹ, ಕನ್ನಡ ತಾಯಿಯ ಮಕ್ಕಳ ದೇಹ, ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ.
அனைவரும் அமர்ந்து கொள்ளலாம்.